Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் டெல்லி தமிழ் பொண்ணு. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து டெல்லியிலேருந்து தமிழ்நாட்டுக்கு தாங்க கிளம்பி வந்துட்டு வரோம். எல்லாமே பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. 3:30 மணிக்கு எங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனாங்க. 5:10க்கு வண்டி. ஸோ நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். நாங்கள் அப்புறம் நாத்தனார் ஃபேமிலி, எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே நாங்கள் ஊருக்கு வரோங்க. ஊரில் வந்து என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, திருவிழா தாங்க போட்டிருக்காங்க என்னோடய சின்ன மாமியார் ஊருக்கு. ஸோ அதுக்காக நாங்கள் எல்லோரும் பார்க்கறதுக்கு தாங்க வரோம். இவர் வந்து என்னோட நாத்தனாரோட ஹஸ்பண்ட், இவர் வரலை. அப்புறம் என்னோட தம்பியும் வரலைங்க. அவன் வந்து 4ஆம் தேதி தான் ட்ரெயின் ஏறுவான். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் ஏறி உக்காந்துட்டோங்க. எல்லாம் சாமான் எல்லாமே அந்தந்த இடத்துல எடுத்து செட் பண்ணியாச்சு. அப்புறம் நான் வந்து சரி வந்த உடனே சரி ஒரு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா, என் பையன் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. சின்ன பையன் அவ்வளோ சந்தோஷமாக உட்காந்து ஈன்னு சிரித்து பார்த்துட்ருக்காங்க. இவன் தான் என்னோடய தம்பி. இவன் 2 நாளுக்கு அப்புறம் தாங்க வருவான். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் சிரித்து பேசிக்கிட்டே இருந்தோங்க. அப்புறம் ஒரு 5:15க்கு தாங்க, 5:10க்கு தான் வண்டி எடுப்பாங்க. பட் 5:15க்கு தான் வண்டி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ட்ரெயின் மூவ் ஆகிடுச்சி. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த ரொம்ப ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க தமிழ்நாட்டு வந்து. ஸோ இப்போ மறுபடியும் பிளான் போட்டு இந்த மாதிரி எல்லா ஃபேமிலியோடு போகிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் சாப்பிடவே இல்லைங்க நைட்டெல்லாம் எதுவுமே. சரி காலையில் எந்திரிச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி நாங்கள்லாம் எல்லாம் செட் பண்ணிவிட்டு எல்லாம் படுத்து தூங்கிட்டோங்க. அப்புறம் ஒரு 9 மணி போல் தான் நாங்கள் எல்லாம் எந்திரிச்சு வீட்லேயே நாங்கள் சாப்பாடெல்லாம் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா 2 டே ட்ராவலுங்கிறதுனால வீட்லேயே பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நாங்கள்லாம் புளி சாதம், ரொட்டி, பூரின்னு எல்லாமே பண்ணி கொண்டு வந்தோங்க. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அம்மாவை பார்க்கலான்னு வந்தேன். ஏன்னா அம்மா அப்பா வந்து ஸ்லிப்பரில் எழுத்துருந்தாங்க. ஸோ அவங்கள பார்க்குறதுக்குன்னு வந்துட்டோம் நாங்கள். அவங்க பார்த்துட்டு அப்புறம் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. அப்புறம் டின்னர் டைம் ஆகிடுச்சு. அப்புறம் நாங்கள் எல்லாருமே உட்காந்து குரூப்பாக உட்காந்து நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம். குட்டீஸ் எல்லாம் மேலே உட்காந்து சாப்பிட்றாங்க, நாங்கள் எல்லாருமே கீழே உட்காந்து சாப்பிட்றோங்க. இந்த ட்ரெயின் ஜர்னி வந்து எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப ஜாலியாகவும் இருக்குங்க. எல்லோரும் இந்த கூட்டமாக குடும்பத்தோடு இந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக்